சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறேன்னா, சூப்பர் தரத்தில் ஜோடி ஜெஸ்ஸி சினை மாடுகளுக்கான விற்பனை பதிவு பார்க்கலாங்க. வெவ்வேறு கலரில் இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்னென்ன விலையில் இருக்குது, என்ன கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இரண்டு மாட்டில் ஒரு கொம்பு மாடு செவலையிலையும் ஒரு மொட்டை மாடு சந்தன பிள்ளையிலையும் விற்பனைக்காக வந்திருக்குங்க. முதலாவதாக கொம்பு மாட்டுக்கான விற்பனை பதிவு பார்த்துடலாம். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஆறு பல் இரண்டாம் ஈத்து சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு இன பத்து முதல் பன்னெண்டு நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட குவாலிட்டி அல்டிமேட்டாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு நல்ல சூப்பர் குவாலிட்டி மாடுங்க. இந்த மாட்டை பொறுத்த அளவில் ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் வரைக்கும் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. பத்து முதல் பன்னெண்டு நாள் டைம் எடுக்கும். பதினைந்து லிட்டர் கறவை கொடுக்கும்.
ஏய்
ஒரு பதிமூணுலேருந்து பதினைந்து லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க.
பாரு, மேலே பாரு.
ஆறு பல்லில் இளம்பொருள், நல்ல ஒரு அற்புதமான கிடாரிங்க.
சரி, நான் போகிறேன்.
நல்ல ஒரு அழகிய முகலட்சணம் கொண்ட மாடுங்க. இந்த மாட்டோட உடம்புல புள்ளி புள்ளியாக அங்கங்கே இருக்குது. அதை நீங்கள் வீடியோலேயே பார்த்துருப்பீங்க, சரியாக நோட் பண்ணுங்கள்.
ஏய்
இந்த மாடு வந்து குழந்தையிலே வந்து சின்ன சின்ன ஒரு இளங்கண்ணாக இருக்கும்போதே வந்து அம்மை நோய் பட்டுது. அதுக்கப்புறம் அது எல்லாமே சரியாயிடுச்சு. மாடு சுத்தமாக இருக்குது. அதாவது அந்த அம்மை நோய் பட்டு மாடு அதுக்கப்புறம் செனை பிடிச்சி ஒரு கண்ணு இனி இப்போ ரெண்டாம் நீத்துக்கே மாடு வந்து சினையாக இருக்குங்க.
ம் பிடிச்சி போ, அப்படியே பிடிச்சி போ.
விருப்பமுள்ள நபர்கள் உங்களுக்கு ஒரு துளியளவு உங்களுக்கு டவுட் இருந்ததுனாலும் ஒரு டாக்டரை வச்சு செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கோங்க அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாருங்க.
ஹை
இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா, ரூபாய் நாற்பத்தொம்போதாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. சுழி சுத்தத்தோடு இருக்கக்கூடிய மாடு தாங்க. மடிக்குச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்து. நாலு காம்பும் பாருங்க, நங்குற மாதிரி நச்சுன்னு இருக்குங்க.
மீன் இப்போ காம்பு
பதினைந்து நாளாக நல்லா மாட்டோட மடி பக்காவாக பெருக்கு எடுத்து தான் மாடு கண்ணு இறங்கும். சரி, இந்த மாடுகள் இரண்டும் விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் ஐயனார் அப்படின்ற நண்பர்கிட்ட இருந்தால் இந்த இரண்டு மாடுகளுமே விற்பனைக்காக வந்திருக்குங்க.
ம் புடி புடி.
சரி, முதல் மாட்டுக்கான டீட்டெயிலை பார்த்துட்டுங்க. இரண்டாவது இந்த சந்தன பிள்ளை மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாங்க. இது ஒரு அற்புதமான மொட்டை டைப் ஜெஸ்ஸி மாடுங்க. அது கொம்பு ஜெஸ்ஸினா இது ஒரு சூப்பரான மொட்டை டைப் ஜெஸ்ஸி மாடுங்க. ரெண்டு மாட்டுக்கு வித்தியாசம் ஒன்றும் கிடையாதுங்க. இது வெவ்வேறு உருவம், அவ்வளோதான். மற்றபடி காமன் டீட்டெயிலுங்க. இந்த மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணின ஒரு இந்த மாடுமே ஒரு பத்துலேருந்து ஒரு பதினைந்து நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. நல்ல ஒரு அற்புதமான மொட்டை டைப் ஜெஸ்ஸி மாடு, அழகான முகலட்சணத்தில் இருக்குங்க. மாடு நல்ல நீட்டு போக்கு, நல்ல குவாலிட்டி, நல்ல நேர்த்தியான உடலமைப்பு, காம்பு அமைப்பு, மடி செட்டு எல்லாமே இப்படி எல்லாமே சொல்லிட்டு போகலாம். அந்த மாட்டுக்கு எல்லாமே பொருத்தமாக இருக்குது மாட்டை பொறுத்த அளவில். ஸோ ஜோடி மாடுகளாக எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா ஒரு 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 லட்ச ரூபாய் பட்ஜெட்டில் ரெண்டு மாடுகள் நம்ம டா தாராளமாக வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கான கறவை என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஒரு பதிமூணுலேருந்து பதினான்கு லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க. நல்ல ஒரு பை செட்டுக்கு மாடு வந்து நல்லா எடுக்கும். ஒரு பதினைந்து நாள் டெலிவரிக்கு டைம் இருக்குங்க. அதுக்குள்ளே மாடு நல்லா மடி எடுத்து தான் கண்ணு இறங்கும் அப்படின்னு சொல்கிறாருங்க. இந்த மாட்டுக்குமே மடி கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்தது. கலரும் அந்த மாடு ரொம்ப தூக்கலாக இருக்குது. ஒரு அழகிய ஜெஸ்ஸி மாடாகவும் விற்பனைக்காக இருக்குது. இந்த மாடுமே சொன்ன மாதிரி ஆறு பல்லுல இருக்குங்க. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே ஆறு பல்லு, இரண்டாம் ஈத்து சினை மாடுகள் தாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை என்ன கேட்குறாங்கன்னா ரூபாய் ஐம்பத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. விருப்பம் உள்ள நபர்கள் உங்களுக்கு விலை ஓகே அப்படின்னா ஐயனார் அவர்களை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து இந்த இரண்டு மாடுகளையும் நீங்கள் தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாங்க. நன்றி.